இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் அடங்கிய வீடியோக்களை தினமும் பார்க்க Tech GOG தமிழ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தப்பட்ட ஒரு
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இலவச விவசாய மின் இணைப்பில் முப்பதாயிரம் சர்வீஸ் வந்து கொடுக்க சொல்லி ஒரு ஜியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அது வந்து நிறையா நண்பர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் சம்மந்தமாக வந்து நம்ம எதுவும் வீடியோ அப்லோட் பண்ணலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சரி இந்த வீடியோ இந்த நியூஸுமே வந்து நம்ம நம்ம சேனல் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுறக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை வந்தது. இப்போ என்னென்னா, இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த இப்போ திமுக கவர்மெண்ட் பொறுப்பேற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் சர்வீஸ் வந்து கொடுக்க சொல்லி ஆர்டர் இருக்குது. அதில் முதல்ல வந்து ஒரு லட்சம் சர்வீஸ் கொடுத்து முடித்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் சர்வீஸ் வந்து அடுத்த அக்கௌண்டிங்கில் வந்து ஐம்பதாயிரம் சர்வீஸ் கொடுக்க சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு இருபதாயிரம் சர்வீஸ் மட்டும்தான் வந்து இது வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அது வந்து இந்த மெட்டீரியல் ப்ராப்ளம், இந்த மாதிரி லோடு பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளால் வந்து அவங்க வந்து அந்த முப்பதாயிரம் சர்வீஸ் வந்து பெண்டிங் வச்சுருந்தாங்க. கொடுக்க ஐம்பதாயிரம் சர்வீஸ் கொடுக்க சொன்னதில் இருபதாயிரம் சர்வீஸ் போக மீதி முப்பதாயிரம் சர்வீஸ் வந்து பெண்டிங் வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து நிறைய பேர் வந்து எலிஜிபிலிட்டி இருந்தும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கல, சர்வீஸ் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி நிறைய கேட்டதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து அதுக்கப்புறமா அந்த முப்பதாயிரம் சர்வீஸ் கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போது இந்த முப்பதாயிரம் சர்வீஸில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து எலிஜிபிள் இருக்குது, யார் யாருக்கெல்லாம் அந்த டேட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு இபி ஆஃபீஸில் அடிக்கடி வந்து டச்லேயே இருங்க. ஏன்னா வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் வர்ற விஷயமாக இருந்தாலும் நம்ம வந்து அப்டேட்டில் இருந்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து அது என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். நம்ம வந்து ஒரு சில ஒரு வேளை ஏதாவது கம்பம் ஏதாவது போட வேண்டியது இருந்தாலோ இல்லை ரொம்ப தூரத்துக்கு வந்து லைன் இழுத்து கொண்டு வந்து சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு என்ன நம்ம என்ன கொடுக்க வேண்டியது இருக்கும், ரெக்கார்ட்ஸ் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எதுவுமே கம்பம் எனக்கு வந்து கம்பம் கா போருக்கு பக்கத்துலேயோ கிணத்துக்கு பக்கத்துலேயோ நம்ம காட்டுக்குள்ளே ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது வந்து நம்ம வந்து பிரச்சனை பெருசாக இல்லை. ஏன்னா அந்த கம்பத்துலேயே நம்ம வந்து சர்வீஸ் வாங்கிக்கலாம். இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே வந்து நம்ம அப்டேட்டில் இபியோட அப்டேட்டில் இருந்தால் மட்டுமே வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சாத்தியம். நம்ம ஒயர்மேன் மூலமாக கூட நம்ம வந்து அதை அப்டேட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம திருப்திக்கு வந்து நம்ம பிரான்ச்சில் கேட்குறத விட ஹெட்டில் வந்து நம்ம போய் கேட்டுக்கிறது ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் இந்த கடைசியாக சொன்ன இந்த முப்பதாயிரம் சர்வீஸுக்குள்ளே யாராவது வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க. அதே மாதிரி தட்கலுக்கு வந்து நிறைய கேட்குறாங்க. தட்கலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து ஓப்பன் ஆகலை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கு ரிலேட்டிவ்ஸே வந்து ரெண்டு மூணு பேர் வந்து தட்கலுக்கு பணம் கட்டுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் தட்கல் ஓப்பன் ஆகலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நிறைய பேர் பணம் கட்டி, இதுக்கு முன்னாடி வீடியோலையும் கூட சொன்னேன், பணம் கட்டிட்டு இன்னும் சர்வீஸ் கொடுக்காம இருக்கிறதும் இருக்குது, நிறைய இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் வெறும் யூடியூப் மட்டுமே நம்பாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், வெறும் யூடியூப் மட்டுமே நம்பிட்டு நீங்கள் வந்து இதில் ஏதாவது அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே வந்து உங்கள் ஏரியாவில் வந்து உங்கள் சப்போஸ் உங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து லோடு இருக்கலாம். அதனால் வந்து இன்னும் நாலு பேர்த்துக்கு மு கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அதை சொல்ல முடியாது நம்ம. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி கொடுத்தவங்களுக்கு வந்து கம்பம் போடணும், வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்காக வந்து அடுத்தவங்களை பெண்டிங் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் பார்த்துட்டு அந்த இஷ்யூஸ் சரியா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சீனியரில் இதுக்கு அடுத்தவங்களோ இல்லை முன்னாடியோ இருக்கிறவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த சர்வீஸில் எல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. அதனால் வந்து நீங்கள் அப்டேட்லேயே இருங்க. தட்கலாக இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, அப்டேட்லேயே இருங்க. ரெக்கார்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே வந்து இப்போ ஒரு மிஸ்டேக்ஸ் இல்லாமல் எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ இது எல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சர்வீஸ் வாங்கி அதில் அனுபவப்பட்டவங்களுக்கு இதில் நம்ம நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தேவைப்படாது. அதனால் யாராவது தெரியாதவங்க இருந்தீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற சம்மந்தமாக கூட நம்ம ஒரு வீடியோ போடணும்னாலும் போடலாம். இல்லை நிறையா யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, நம்ம இபி சம்மந்தமாக நிறைய போடுறாங்க. அந்த சேனல்ஸ் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதுதான் நம்ம சொல்ல வந்த விஷயம். தயவு செஞ்சு வந்து ஏதாவது விட்டுருந்தாலும் கூட மெசேஜ் சொல்லுங்கள், அவன் நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இபியில் ஒரு டச்சில் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடனே கிடைக்கும். அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.